அடே மாடு கௌரவங்க. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. Okay okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் ஆணையூர், ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காளை. இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக ரெகுநாதபுரம் வேலூர் ஜி கதிரேசன் கிளை செயலாளர் திமுக கிளை செயலாளர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எழுதுங்க மூணு எழுதுங்க.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வருகின்ற 28/6/2025 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கடம்பூரிலே மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா வருகின்ற 28/6/2025 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கடம்பூரில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பிப்ரவரி 31 அன்று மலேசியா மாநகரில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா வைக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை முகவை அக்பர் தகவல் தொழில்நுட்ப மாவட்ட துணை அமைப்பாளர் வன்னிக்குடி ரசாக், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தொழிலதிபர் வஹீம் சார்பாக வினோத் புத்தூர் வினோத் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் தூங்காத நகரம் அந்த மீனாட்சி அம்மன் நல்லாசியோடு ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமிகள் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற. சவுண்ட் ஏத்துங்க மைக் செட்ல, என்ன இருக்க இருக்க ரொம்ப குறையுது, ஏத்துங்க முடிய திறந்து. சாப்பிட்டீங்களா தம்பி? கே கே ட்ரிபிள் கே அடியும் சாப்பிட்டீங்களா? நல்லா ஏத்துங்க, தெம்பா இருங்க. ஆமா, சிவப்பு கலரை ஏத்துங்க, கருப்பு கலரை குறைங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தெல்ல தெளிவாக ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற வழுதூர் ட்ரிபிள் கே ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். நீனு நானும் புருஷனை பொண்டாட்டி மாதிரி ஏத்த சொல்லையில ஏத்தணும், இறக்க சொல்லையில இறக்கணும். சவுண்ட சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி அட நீ இருக்கதே ஒல்லியா இருக்க, அதை பிடிச்சி தொங்குறி என்னடா, விழுந்துராமடா. ஏற்கனவே தூக்குனாங்க தூக்குன மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு செயின்ல. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்ற சிங்கம் பசீரா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் நிழலில் நிற்பதற்கும் விழா குழுவிற்கு மேடை அமைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் சிங்கம் பசீர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 50,001 வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேடை ஒளி ஒளி மற்றும் பந்தல் அமைத்து போடுவதற்கு சிறப்பாக உதவி செய்திட தொழிலதிபர் சிங்கம் பசீர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வடமஞ்சு விரட்டு என்றாலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளம் காளியார் கோவில் மாநகர் PK media உரிமையாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கும் அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அவர் ஒரு டாக்டர் அன்பு தம்பி ரகு அவர்களுக்கும் புதுக்கோட்டை காவேரி மருத்துவமனையிலே டாக்டராக பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ரகு அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன இருந்தாலும் பழைய தொழிலை விடக்கூடாதுன்னு வந்திருக்காரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்தார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முகவை அக்பர் தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் வன்னிக்குடி ரசாக் தொழிலதிபர் பகீம் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரையில தூங்க மாட்டாங்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்காம மோக்காம மல்லி தந்திட, வெற்றி பரிசினை எட்டி பறித்திட, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை குறிஞ்சி பூ பூக்கா குமரி கண்டம் நடு நடுங்க, கொற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
அடுத்த காலையை கிளை செயலாளர் ரெகுநாதபுரம் கிளை செயலாளர் கீழவலசினுடைய கிளை செயலாளர் அண்ணன் வெண்மதிநாதன் அவர்கள் பார்க்க வைத்த காலை அடுத்த களமிறங்க இருக்கிறது.
நேரம்
அண்ணன் வெண்மணிநாதன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விண்மேகங்களே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா? நேரம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர் முகவை அக்பர் சார்பாக, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் வன்னிக்குடி ரசாக் சார்பாக, தொழிலதிபர் பகீம் சார்பாக ராமநாதபுரம் புத்தூர் வினோத் அவரது ராவணன் காளை.
ராமநாதபுரம் மாவட்டம் அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
துடிப்பான காளையா, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆணையூர் உருத்தான உறவுகளுக்கு பெருமை சேர்த்திடவா, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
அண்ணே அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ட்ட டீம் வாடிவாசல்ட்ட வந்துருங்க. நானே சீட்டி அடியுங்கள்.
இதற்கடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் சபரி மணிகண்டன் வித்யாவரது குட்டி புலி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
எல்லா பெண்கள்லாம் குலவை இடுங்க. குலவை விடவே தெரியாது. நல்லா ஜோரா கைதட்டுகள், சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா. கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
ஹலோ,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக இரண்டாவது முறையாக வருகை தந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நேரம் வந்துருங்க அப்படியே கிழக்க.
நேரம் வந்துருங்க, நேரம் வந்துருங்க, கிழக்க வந்துருங்க. கொடி போற திசையில நேரம் வந்துருங்க.
சீட்டடிங்கள் கைதட்டுங்க.
நேரம் வாங்க, நேரம் வாங்க அண்ணன், நேரம் வந்துருங்க. கொடி போற திசையில நேரம் வந்துருங்க.
சீட்டடிங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இளைஞர்கள் செல்லுங்க. அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு நவாஸ் கனி அவர்கள் தற்பொழுது நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார். இளைஞர்கள் அனைவரும் அவர்கள் வரவேற்க உடனடியாக வாடி வாசலுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
பெண்கள் எல்லாம் குல ஓடுங்க. சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கொருவர் சலித்தவர்கள், இருவர்களும் சிறந்தவர்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க காளையா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய.
இதோ வந்துவிட்டார் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முகவின் கல்வி கண் திறந்த வள்ளல், கொரோனா காலகட்டத்திலே பல உயிர்களை